அனைவருக்கும்னா எல்லாரும் கை தட்டணும்னு அர்த்தமா? சில பேர் கை தட்டலையே, கையில் ஏதாவது ப்ராப்ளமா? மேடம் கவிதா ராமு மேடம் பேசும்போது நான் ஒன்றும் ஸ்பீக்கர் கிடையாது, நான் பேச்சாளர் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே பேச்சாளர்னு நிரூபிச்சிட்டாங்க பாருங்க. அது கூட ஒரு பெரிய அழகு. மாணவ செல்வங்களை தட்டினா, பள்ளிக்கூடத்தை தட்டினா இந்த நூலகம் வேற லெவல்ல போகுன்றதை கண்டுபிடிச்சாங்க பாருங்க. சூட்சுமத்தை கண்டுபிடிச்சாதான் கலெக்டர் இன்னைக்கு அவங்க. கைத்தட்டலாம் நல்லா, தப்பு கிடையாது. பெண்களை பற்றி பேசும்போது ரொம்ப உயர்த்தி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக சொன்னாங்க நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆட்சியர், இப்போ சிஎம்டி அவருடைய தலைவி. நான் என் மனைவியை ரொம்ப பெருமையாக தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே அவள் தான் பாப்பா. வீடு பெருக்கிறத அவ தான் பாப்பா, துணி துவைக்கிறத அவ தான் பாப்பா, ஒட்டடை அடிக்கிறத அவ தான் பாப்பா. அவள் பாப்பா, செய்யறதெல்லாம் நான் தான். எங்கள் அத்தை பொண்ணு தான். அற்புதமான மனைவி. பொதுவாகவே கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டாப்பா, கல்வியை ரெண்டா பிரிச்சிங்கன்னா கல் பிளஸ் we. கல் என்றால் கற்றுக்கொள், வி என்றால் விஷயம், வித்யா, விடை. கற்றுக்கொள் விஷயத்தை, நாலேஜை, அந்த அறிவு பொக்கிஷத்தை தேடி தேடி போன்னு சொல்றார் டாக்டர் கலாம் அவர்கள். இன்னொரு அர்த்தம் இருக்கு கல்விக்கு. கல் என்றால் கல்மிஷம். இந்த கூட்டத்தில் இருக்கிற நீங்க எல்லாருமே புத்தகம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா நீங்க எல்லாம் புத்தகம் வாங்கிட்டீங்க அப்படின்னு நம்புற பைத்தியக்காரன் நான் கிடையாது. தயவுசெய்து வாங்குங்க. இல்லை தாமு சார், நீங்க நினைக்கிறது தவறு. நான் என்னுடைய வருமானத்தை விட என்னுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரைக்கும் இந்த ஆறு நாள் பயணத்தில், எத்தனை நாள்? பத்து நாள். இந்த பத்து நாள் பயணத்தில் இந்த ஆறாவது புத்தக விழாவில் எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் அவ்வளோ புத்தகம் வாங்கினதில்லை. நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருக்கேன் இது வரைக்கும் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இருப்பீங்க நிச்சயமா. புத்தகமே இது வரைக்கும் ஒரு புத்தகம் கூட வாங்கல தாமு சார் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்கு. ஒரு புத்தகமாவது நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா தான் இந்த விழாவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். பணிவான வேண்டுகோள். இல்லைன்னா ஏட்டு சுரக்காய், அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஆவா, யார் இது? கழுவி, நீ ரொம்ப நேரமாக கலாட்டா பண்ணிருக்கிற கழுவி. அந்த ஃபோன் யாரு கட் பண்ணுது ஃபோனை முதல்ல. இந்த ஃபோட்டோகிராஃபர்லாம் மேலே ஏறி நிற்கிறாங்களா, கத்துது பாட்டி. கை தட்டுங்க அந்த பாட்டிக்கு, எவ்வளோ கவனிக்குது பாருங்க.
இந்த ஏட்டு சுரக்காய் அது என்னன்னே புரிஞ்சுக்க முடியலைங்க. ஏட்டு சுரக்காய்ன்னு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவீங்க? பத்தியா, கறிக்கு உதவாது. அது உள்ள ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா புத்தகத்தில் இருக்கிற அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு பயன்படாதுன்னு சொல்றாங்க, அனுபவ அறிவு வேணும்னு சொல்றாங்க. புக்கை வாங்கிட்டு போறதுல பிரயோஜனம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு சொரக்காய் தானே கிடச்சிது. ஏன் ஏட்டு தேங்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஏட்டு கத்திரிக்காய் உதவாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஏட்டு சுண்டக்காய் உதவாதுன்னு சொல்லியிருக்கலாம். எங்கேயோ சொரக்காய்க்கு சதி பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க முன்னாடி. யார் பண்ணதுன்னு தெரியல. தயவு செய்து நண்பர்களே, இந்த பழமொழியை கூர்ந்து கவனிச்சா, ஒருத்தரை கேட்டா ஏட்டில் வரைஞ்ச சொரக்காயை வச்சு எப்படி சமைக்க முடியும், இவ்வளவு மட்டமான ஒரு சிந்தனை இருக்குமா அப்படி இல்லாம திங்க் பண்ணியிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. தயவு செய்து இந்த பழமொழி வந்த வேலை என்னன்னா, அது ஒரே ஒரு சதி மட்டும் பண்ணிருக்குது, சொரக்காய் கிட்ட மனிதனை நெருங்க விடாம பண்ணிடுச்சு. நம்ம வாழற இந்த இந்த உடல்ல இருக்கிற கறிக்கு உண்மையிலே உதவுறது இந்த சொரக்காய் தாங்க. தயவு செய்து சொரக்காய்க்கு கை தட்டுங்க நண்பர்களே. அதுக்குள்ள இருக்கிற கால்சியம், பொட்டாசியம், எவ்வளவு பொட்டாசியம் இருக்கு, எத்தனை விட்டமின்ஸ் இருக்குது, விட்டமின் ஏ ஐட்டம் ஃபுல்லா அது உள்ளதான் இருக்கு. இன்னைக்கு டயாலிசிஸும் கிட்னி பேஷண்ட் அதிகமா இருக்குன்னா சொரக்காயை அவமதிச்சனாலதான் பயன்படாதுன்றதை பிடிச்சிட்டாங்க. யாராவது ஒரு வார்த்தை பேசும்போது ரொம்ப சலிச்சு போயிட்டா, என்னமோ சொன்னீங்களே, ஆ சொரக்காயில உப்பு இல்லை, எல்லாம் இறக்கிறது. இன்னைக்கு மத்தியானம் நான் சொரக்காய் தான் சாப்பிட்டேன். உன் எண்ணத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவார்னு சொல்லுது குரான். டாக்டர் கலாம் கனவு காணுங்கள்னு சொல்றார். அப்ப கனவுன்னு என்னன்னா, உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அப்ப தூக்கம் போயிடுமா? அப்துல் கலாம் சொல்றாரு, தூக்கம் போயிடுமா அப்படின்னா இது இரவுல வர்ற ஸ்வப்னம் கிடையாது, அந்த பகல் தூக்கத்துல வர்ற கனவு கிடையாது, அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். இது பகல் கனவு. பகல்ல விழிப்பு நிலையில் இருக்கும் போது நம்மளை பத்தி நினைப்பு. ஆனா வச்சாம் பாருங்க அங்க சதி, பகல் கனவு சத்தமா சொல்லுங்களேன், பலிக்காதுன்னு போட்டான் பாரு. அங்க ஒருத்த சதிகாரன் இருக்கான். பகல் கனவு என்பது நம்மளை பத்தி ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம். கை தட்டின ஆறு பேருக்கு ரொம்ப நன்றி. ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம். ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கே சமம்னு சொன்னார். எனக்கு இந்த புதுக்கோட்டை ஆறாவது புத்தக திருவிழா உங்களுக்கு என்ன கொடுக்க போகுதுன்னா, வந்து வேடிக்கை பார்க்குற உங்களுக்கு வாசிக்கிற திறமையை அதிகப்படுத்துமா அப்படின்னு நீங்க ஏற்கனவே வாசிக்கிறீங்க, நீங்க வாசி யோகத்தெல்லாம் இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது அப்படின்னா, அடுத்த ஏழாவது புத்தக திருவிழாவில் மிகப்பெரிய மாபெரும் விழாவாக கொண்டாடுவதற்கு நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் ஃபர்ஸ்ட். அப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கணும். உடல் ரீதியான ஆரோக்கியம், மன ரீதியான ஆரோக்கியம், ரெண்டு ஆரோக்கியமா இன்னிலிருந்து தொடர்ந்தாதான் நீங்க ஏழாவது புத்தக திருவிழா இந்த மாதிரி ஜம்முன்னு வந்து உட்கார முடியும். நான் சொன்னது புரிஞ்சிருந்தா இந்நேரம் கை தட்டிருப்பீங்க.
நீங்க கிங் ஆகணும்னா, மாணவ செல்வங்கள் உங்க குழந்தைகள் கிங் ஆகணும்னா ரெண்டு கிங்க அப்பா அங்க தூக்கி வேற வைக்கணும், வெளியில வைக்கணும். அப்பா அம்மார்கள் சரி, நீங்க உங்க குழந்தைய வளர்க்கும் போது நீங்க தான் உதாரண புருஷரா இருக்கணும். தந்தை ரெண்டு கிங்கை தூக்கி நீங்க வெளியே வைக்கணும். உங்க குழந்தை கிங்கா வரணும்னா அடுத்த தலைமுறை ஒரு கிங் பேரு ஸ்மோக் கிங்கு, இன்னொரு கிங் பேரு ட்ரிங்கிங். ரெண்டு கிங்கை வெளியே வச்சாதான் உங்க குழந்தை கிங்கா வர முடியும். நண்பர்களே, நண்பர் தினம் இன்னைக்கு, நண்பர்கள் தினம் அதுமா நான் உங்களுக்கு சொல்றேன். எல்ஐ எஃப்ல எஃப் எடுத்துட்டீங்கன்னா வெறும் லை தான் இருக்கும். லைனா என்னது தமிழ்ல? வெறும் பொய் தான் இருக்கும். That F stands for friendship, real friendship. உங்க நட்பு மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா வாழ்க்கையில உயர்ந்துகிட்டே இருப்போம். அதனால தயவுசெய்து குடிக்கிறதுக்கு கத்துக் கொடுக்கறது யார் அப்படின்னா ஆசிரியர் கிடையாது, அம்மா கிடையாது. ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு போனஸ் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன், நம்ம பொண்ணு குடிச்சதே இல்லையா, ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னு சொன்னது கிடையாது யாருமே. ஏங்க பையன் ஏதோ டேஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறான், ஒரு ஆஃப் வாங்கிட்டு வந்து கொடுங்களேன், அப்படியே எனக்கும் ஒரு ஃபுல் வாங்கிட்டு வந்து சொன்னது கிடையாது. அப்ப யாரு கெடுக்கிறா அப்படின்னா எங்க பூர்வ ஜென்ம எதிரி மாதிரி ஒருத்தன் வரான், வில்லன் நண்பனுங்க ரூபத்துல பக்கத்துல வந்து உட்காந்து, ஏய் குடுறா ஒன்னாவதுரா, ஏய் இந்தியா நான் வந்து புக் எக்ஸிபிஷன் போறேன் இன்னைக்கு ஃபங்க்ஷன், ரெண்டு பெக்கு அடிச்சுட்டு போ. பெக்கா இருந்தா பிரச்சனை இல்லை, பெக்கு மக்கானதுனால தான் இன்னைக்கு பிரச்சனையே. நான் சொல்றது புரிஞ்சவங்க பத்து பேர் தான் கை தட்டிருக்கீங்க. டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றீங்க, அதுவும் டிவி சீரியல் சீரியல் அதுங்கெல்லாம். மேடம் சொன்னாங்க பாருங்க, பெண்களை அவமா அவமானம் பண்றதும் பெண்களை எவ்வளவு கேவலமா காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு மாமியார், ஒஸ்ட்டு நாத்தனாரு, ஒஸ்ட்டு ஊதுபத்தி, ஒஸ்ட்டு ஓரவத்தி எல்லாம் இந்த டிவி சீரியல்ல தான் வருது. ஆனா பாதிக்கப்பட்டது விசில் அடிக்குது பாருங்க. நல்ல தகப்பனாக நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு புத்தகம் ஒரு காரணமா இருக்கணும். நல்ல தாயா நீங்க எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு புத்தகம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை விட்டுக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்க குழந்தைங்க தான் நாளைய தலைமுறை. அதனால தான் கலாம் சாரு மாணவர்கள் நோக்கியே பயணம் பண்ணார். ஜப்பான்ல அம் அதுல நம்ம வீட்டு பசங்க இருக்கிறாங்க, புதுக்கோட்டை பசங்க இருக்கிறாங்க. என் அன்புக்குரிய நண்பர்களே, விட்டுறாதீங்க நண்பர்களே, தயவு செய்து. வாயை மூடினா போதும், எதுவும் உள்ள போகாது. தேவையானது வேணும் போது வாயை திறங்க, தேவையற்றது உடலுக்குள்ள போகணும்னு யாராவது என்கரேஜ் பண்ண வாயை மூடிடுங்கிற, இதை மூடுங்க, எதுவும் திறக்காதுங்கிறேன். புரிஞ்சிருந்தா கை தட்டுங்க, இல்லைன்னா தட்டாதீங்க. நீங்க மொபைல்ல போய் மேலே என் கீழே தள்ளிங்கன்னா வாழ்க்கை மேலே போவோம் இறங்கிடும், மேலே போவோம் இறங்கிடும். ஆனா புத்தகம் உங்களை பெரட்டி போட்டு அழகா உயர்த்திக்கிட்டே போகும். முன்னேற்றம். பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க. அந்த நாலு விஷயங்கள் கைத்தட்டுங்களேன், தப்பு இல்லையே. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அறுநூறு தடவை கை தட்டி இருக்கீங்க. நிச்சயமா உங்களுக்கு முட்டி வலி வராது, டயபெட்டிஸ் கிடையாது, கன்ஃபார்ம்டு. இன்னும் ஒரு ஆயிரம் தடவை தட்டிட்டீங்கன்னா லிபரேஷன், நல்லா தூக்கலாம். நைட்ல மெலட்டோனின் நல்லா ஃபார்ம் ஆகும்.
கை தட்டாம இருக்கிற மற்றவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஸோ எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த, நான் போவேன் நாலு மணி நேரம் கூட போவேன், பேசுவேன். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஒரு கலெக்டர்னா சும்மா இல்லைங்க. வீட்டில் இருக்கிற நிர்வாகத்தை பார்க்கறதே கஷ்டமா இருக்கு. சின்ன கணக்கு வழக்கை பார்க்கறதே கஷ்டமா இருக்கு. வரவு செலவை பார்க்கறது கஷ்டமா இருக்கு. நிர்வாகம் பண்றதே அவ்வளோ கஷ்டம், குடும்ப நிர்வாகம். ஆனா ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிற அத்தனை குடும்பத்தையும் நிர்வாகம் பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம்ங்கிறது எங்களை மாதிரி அருகிலிருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய நேரத்தை மதித்து, முன்னாள் மாவட்ட கலெக்டர் அம்மாவுடைய நேரத்தை மதித்து, உங்களுடைய நேரத்தையும் மதித்து இந்த நிகழ்ச்சியை நான் முடிப்பதற்கு முன்பாக ஒரே ஒரு விஷயம். எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி உட்காருங்க பார்க்கலாம். மேடையில் இருப்பவர்களும் கீழே இருக்கிறவர்களும் அப்படியே கண்ணை மூடி உட்காருங்க. நான் சொல்றதை மட்டும் கேளுங்க பார்க்கலாம். அந்த ஒயர் மட்டும் எடுத்துக்கணும். நிக்கிறவங்க சில பேர் கண்ணை மூடலை, உங்க பாக்கெட்ல ஏதோ இருக்குன்னு அர்த்தம். அதை யாரும் எடுக்க மாட்டாங்க. தைரியமா நீங்க இதை லைன் ஆன் பண்ணிக்கப்பா. கண்ணு மூடி இருக்கிற நீங்க உங்களை சுத்தி என்ன ஒலி கேட்குதுன்னு அப்படியே அப்சர்வ் பண்ணுங்களேன். பேசாதீங்கப்பா யாரும், ரொம்ப முக்கியமான தருணம்ப்பா. கொஞ்ச நேரம் யாரும் பேசாம இருங்களேன். கொஞ்ச நேரத்துக்கு யாரும் இந்த அமைதி அப்படியே ரசிங்க பார்க்கலாம். அப்படியே இந்த அமைதி அப்படியே ரசிங்க பார்க்கலாம். பேசாதீங்கப்பா ப்ளீஸ். இந்த இசையோடு கலந்து அப்படியே அமைதி அப்படியே ரசிங்க பார்க்கலாம். இந்த புத்தக திருவிழாவே உங்களுக்குள்ள இந்த நிரந்தரமான அமைதியை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த விழாவே நடந்து கொண்டிருக்கிறது. நிசப்தத்திலிருந்து தான் சப்தம். இருபத்தி நாலு மணி நேரம் இந்த அமைதி உங்களுக்குள்ள நிலைத்து நிற்கட்டும். இந்த அமைதியான இந்த கூட்டத்துக்கு நடுவுல நீங்க எப்படி இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்னா, இருபத்தி நாலு மணி நேரம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய உடல் சக்தி ஆறா யோக்கியமாக இருந்தால் ஆரோக்கியம், இயற்கையோடு இணைந்து இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்க நல்லா இருக்கணும் சார், தாமு சார் அப்படின்னு வார்த்தைகளை சொல்லிட்டா போதாது. நான் நல்லா இருக்கணும்னா என் முன்னாடி இருக்கிற நீங்களும் நல்லா இருக்கணும். காரணம், நீங்க வேற நான் வேற கிடையாதம்மா. நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம், ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கிறோம். அதனாலதான் பாரதியார் காக்கை குருவி கூட எங்கள் சாதினா ஜாதினா இனம் மதம் பிரிவினை கிடையாதுமா, சார்ந்து இருப்பவர்கள் என்று அர்த்தம்.
கலெக்டர் அம்மா ஆரோக்கியமா இருக்கணும், அப்பதான் நமக்காக உழைக்க முடியும். அவர் குடும்பம் ஆரோக்கியமா இருக்கணும். அரசு ஊழியர்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆசிரிய பெருமக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் மூலமாக அவர்கள் தொடர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். அந்த மாணவனை ஈண்டெடுத்த பெற்றோர்கள் மாணவருடைய அறிவு வளர்ச்சியை பார்த்து ஆனந்தமாக இருக்க வேண்டும். இதுதான் கூறி கண்ணை மூடி இருக்கிற நீங்க அப்படியே கை தட்டிக்கிட்டே உங்க வெற்றியோடு அப்படியே கொண்டாடுங்க பார்க்கலாம், அப்படியே கொண்டாடுங்க பார்க்கலாம் வெற்றியை. நேரத்தை ஒதுக்கி தந்த கலெக்டர் அம்மாவுக்கும் முன்னாள் கலெக்டர் அம்மாவுக்கும் மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கும் நன்றி கூறி அந்த ஆடியோ நண்பனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும். அவர் இல்லைன்னா இன்னைக்கு கிடையாது. அற்புதமான அரங்கம், ஒரு சொட்டு மழை தண்ணி கூட உள்ள வரல. நன்றி தெரிவித்து என்னை அன்போடு அழைத்த த கோல்டன் மூர்த்தி தங்கமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். சொரக்காயை தினமும் உடலில் சேர்த்துக் கொள்ளுங்கள், இரண்டு வேளையாவது சேர்த்துக் கொள்ளுங்கள். அதுக்குன்னு ஓவரா தின்னுடாதீங்க, அது ஆபத்தில் முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much.